ஸ்மோக்கிங்ல இருக்காங்களோ அவங்கள அதுல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக சப்போர்ட் பண்ணக்கூடியது. இதனால வரக்கூடிய வலி, அதாவது பெயின், ஓகேங்களா, மென்டல் ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய காம்பினேஷன், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். Unique blend of ancient herbs, பழங்காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய சில முக்கியமான மூலிகைகளை எடுத்து அதனுடைய கலவையில உருவாக்கப்பட்டது. இது உலக அளவுல என்ன அப்படின்னா, டொபாக்கோ, அதாவது ஸ்மோக்கிங், சிகரெட்ஸ், ஆல்கஹால், போதைப் பொருட்கள், இதெல்லாம் வந்து மீண்டு வருவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமோஷன்ஸ், மென்டல், சைக்கலாஜிக்கல் ரெஸ்பான்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்துல இருந்து அவங்கள பேலன்ஸ் பண்றதுக்கு எல்லா பேராமீட்டர்லையும் உதவக்கூடியது. தென் அடுத்து அந்த ஒரு போதை விஷயமோ ஆல்கஹாலோ சிகரெட்டோ அவங்கள அதை எடுக்கணும்னு தூண்டுது இல்லைங்களா, அதுக்கு பேரு கிராவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராவிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, அந்த கிராவிங் அதை எடுக்கணும்னு தூண்டக்கூடிய விஷயத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. தென் அடுத்து எந்த விதமான ஹார்ம்ஃபுல் அடிக்ஷன்ஸ்ல இருந்தும் அந்த அடிமை பழக்கத்திலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு உதவக்கூடியது. தென் அடுத்து உடம்பை ரீஸ்டோர் பண்ணுவதற்கு, பழையபடி ஆரோக்கியமா அவங்க மாறுவதற்கு தேவையான எசென்சியல் விட்டமின்ஸ், தேவையான முக்கியமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், தாதுக்கள், நியூட்ரியன்ஸ், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கொடுத்து அவங்களுடைய உடம்பு வந்து டேமேஜ் ஆயிருக்கிறத, இந்த மாதிரி ப்ராடக்ட்னால டேமேஜ் ஆயிருக்கிறதுல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு உதவக்கூடியது இந்த ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். இப்போ நீங்க ஈவினிங் ஒரு 6-7 மணிக்கு மேல டவுன்ல எங்கேயாவது சிட்டிக்குள்ள டவுன்ல நீங்க போனீங்கன்னா எங்கெல்லாம் பைக்கு நூத்து கணக்குல நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப் இருக்கும். அங்கதான் நிற்கும், நிறைய பைக் நிற்கும். எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி இருந்ததை விட ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு ஆல்கஹால் கன்சப்ஷன் இருந்ததை விட இப்போ ஆல்கஹால் கன்சப்ஷன் கூட, ஓகேங்களா. அதே மாதிரிதான் சிகரெட் கன்சப்ஷன் கூட, ஓகே, போதைப் பொருட்களோட கன்சப்ஷன் கூட. இதனால ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கன்சப்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது, அவங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்படுது, அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்படுது, அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய குடும்பம் பாதிக்கப்படுது, அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன்னால ஒரு சந்ததியினருடைய வளர்ச்சியே பாதிக்கப்படுது. அப்ப இதுல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக புரவேதாவின் அற்புதமான ப்ராடக்ட் இந்த ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ். ஏன் இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. இதுல எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது.
It protects liver, அதாவது கல்லீரலை பாதுகாக்குது. லங்ஸ், நுரையீரல். இந்த மாதிரி ப்ராடக்ட் பயன்படுத்தும் போது லிவர் பாதிக்கப்படும், நுரையீரல் பாதிக்கப்படும். லிவர் அப்படிங்கிறது கல்லீரல், லங்ஸ் நுரையீரல் பாதிக்கப்படும். சில நேரத்துல த்ரோட்டு கூட ட்ரை ஆகும். இந்த மாதிரி பாதிப்புல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்காகவும் சைடு எஃபெக்ட் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. தென் என்ன அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது, டீடாக்சிஃபை பண்ணக்கூடியது, உடம்புக்கு தேவையான முக்கியமான விட்டமின்ஸ், மினரல்ஸ் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை போதைப் பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தி அந்த அடிக்ஷன், அந்த அடிமைத்தனத்துல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கு உதவக்கூடியது. தென் அடுத்து எமோஷனல், மென்டல், சைக்கலாஜிக்கல் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடியது, உடம்போட இருக்கக்கூடிய செல்களை நரிஷ் பண்ணக்கூடியது. கிராவிங், இதை எடுத்தே ஆகணும், சிகரெட்டை குடிச்சே ஆகணும், ஆல்கஹால் எடுத்தே ஆகணும், போதைப் பொருள் வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த உச்ச கட்டத்துக்கு போவாங்க. அந்த கிராவிங் அப்படிம்பாங்க. அந்த தூண்டக்கூடிய விஷயம், இதை எடுக்கணும்னு தூண்டக்கூடிய விஷயத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ். இதுல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இப்ப காமிக்கப்பட்டிருக்கிற மாதிரி மொத்தம் 20 மூலிகை இருக்கு. ஓகேங்களா? இந்த மூலிகைகளின் கலவை ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ்.
விட மாட்டாங்க.
இதுல என்னெல்லாம் இருக்கு, ஒரு சில முக்கியமான மூலிகையை சொல்றேன். நீம் இருக்கு, கிலாய் இருக்கு, காசினி இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு அர்ஜுனா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. ஓகேங்களா? ஆல்பா எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு, துளசி எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே முக்கியமான மூலிகைகள். ஓகேங்களா? பிரிங்கராஜ் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே முக்கியமான மூலிகை. இந்த மூலிகைகளின் சாறுல இருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட பக்க விளைவு இல்லாத ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் இந்த ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ். இந்த ப்ராடக்ட் எப்படி எடுத்துக்கணும்? நிறைய பேர்த்துக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சார் இந்த ப்ராடக்ட் வந்து கொடுத்தா அவங்க எடுத்துக்க மாட்டாங்களே, கொடுக்க முடியுமா? இரண்டு விதமா கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்சும் கொடுக்கலாம், தெரியாமலும் கொடுக்கலாம். எப்படி சார் கொடுக்கறது? என்ன அளவு எடுத்துக்கணும்? அதுலயே ஒரு ஃபில்லர் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? 10 டிராப்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க, 10 டிராப்ஸ். அதை மார்னிங் அண்ட் ஈவினிங், காலை மற்றும் இரவு கொடுக்கணும். இதை எதுலெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம்? அதாவது சில பேர் கேட்குறாங்க, ஓகேங்களா சார் டீ காஃபில மிக்ஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எதுல பண்ணலாம்னு சொல்றேன். கோல்டு வாட்டர், வார்ம் வாட்டர், ஓகேங்களா? ஒரு வார்மா இருக்கிற தண்ணி அல்லது சுடு தண்ணி அல்லது வந்து பச்சை தண்ணி, நீங்க எதுல வேணுமாலும் கலந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அல்லது ஜூஸ்ல வேணுமாலும் கலந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஜூஸ்ல வேணுமாலும் கலந்து கொடுக்கலாம்.
ஒரு 6ல இருந்து 12 மாசம் இது தொடர்ச்சியா கொடுங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். நல்ல ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அருமையான ப்ராடக்ட். பிளஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்த pro anti addiction drops. Okay, தென் அடுத்த ப்ராடக்டை பார்க்கலாம்.